உலகம் சேம நலம் பெற வேண்டும், உயர்ந்த என்ன ஒளி பெற வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும், விவசாயம் செழிக்க வேண்டும், உலக மக்கள் நோயில்லாமல் இன்புற்று வாழ வேண்டும் சொல்லி ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஆண்டும் ஐந்து வெள்ளிக்கிழமை கோவை பெரியகடை வீதியில் இருக்கும் மாகாளி அம்மனுக்கு ஒவ்வொரு அலங்காரம் செய்யப்படுகிறது. இன்று நாலாவது வெள்ளிக்கிழமை முன்னிட்டு உலக மக்கள் பசியார உணவு வேண்டியும் தானியங்கள் சிறப்பாக கிடைக்க வேண்டி பூமி குளிர வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும் சொல்லி நவதானியத்தினாலே சுவாமிக்கு ராகு கேது அலங்காரம் செய்யப்பட்டது உள்ளது. அறு அறுபது அடி நீளத்தில் புத்துக்குள்ளே புகுந்து வந்து சுவாமி இங்கே படம் எடுத்து இருக்கிறது போல மக்களுக்கு காட்சி தருவதாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நவதானிய அலங்காரத்தை கண்டு பக்தர்கள் இன்புற்று வாழ வேண்டும், நோயில்லாமல் வாழ வேண்டும், மக மன மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் சொல்லி இந்த மாகாளி அம்மனத்திலே பிரார்த்தனை செய்யப்பட்டது.
இந்த அலங்காரம் செய்ய எவ்வளோ டைம் எடுத்துக்குது, எவ்வளோ நேரம்?
ஒரு பத்து மணி நேரம் இந்த அலங்காரம் செய்யறது பத்து மணி நேரம் ஒரு குழுவா இருந்து ஒரு பத்து பேர் சேர்ந்து இந்த இந்த அலங்காரம் செய்யப்பட்டது.